ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. நாம் இப்பொழுது பித்ரு தோஷங்கள் அடியோடு நீங்க ஆடி அமாவாசையை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் புண்ணிய மாதமாக கருதப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். அதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலத்தில் நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மை பார்ப்பதற்காக இந்த உலகத்திற்கு வருகின்றனர். அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது போலவும், அவர்களுக்கு பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவும் ஆடி அமாவாசை அன்று அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஆடி அமாவாசை அன்று நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும் என்று கூறுகின்றன புராணங்கள். இறந்த முன்னோர்களின் மனம் குளிர அன்னதானம், வஸ்திரதானம், பழ வகைகள் தானம் போன்றவற்றை செய்தால் நன்மை பயக்கும் என்று சொல்லப்படுகிறது. சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள்ளெடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் விடலாம் என்று கூறுகின்றனர் அர்ச்சகர்கள். ஆடி அமாவாசை நாளில் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில் தாய்க்காரகன் சந்திரன் தந்தைக்காரகன் சூரியனுடன் இணைகின்றார். சந்திரன் தேய்பிறை நிலையில் இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லும் நாள் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமாக கிரகமான சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமையிலும் கர்மகாரகன் என சொல்லப்படும் சனி பகவானுக்குரிய பூச நட்சத்திரத்திலும் இணைந்து இந்த ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை அமைகிறது. இதனால் இது தனி சிறப்பு வாய்ந்ததாக நாளாக கருதப்படுகிறது. இந்த தர்ப்பண காரியங்களை நாம் கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழே நிலையில் இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கும் என்பதாலேயே காகத்திற்கு அமாவாசை நாளில் உணவு வைக்கப்படுகிறது. அமாவாசை பலனாக பித்ரு தோஷங்கள், ஆயுள் விருத்தி, கண்டாதி தோஷம் விலகும் என்று சொல்லப்படுகிறது. பணியில் வரும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. அமாவாசை தினமான ஆடி அமாவாசை திதி ஆகஸ்ட் 3, 2024 அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி 24 மாலை 4:42 மணிக்கு முடிகிறது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம் நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறந்ததாகும் என்று சொல்லப்படுகின்றன. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் 1:30 மணிக்கு மேல் பிறகு வைப்பது சிறந்ததாகும் என்று சொல்லப்படுகிறது. கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழ்நிலையில் இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கும் என்பதாலேயே காகத்திற்கு அமாவாசை நாளில் உணவு வைக்கப்படுகிறது. ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும் அதன் மூலம் எதிர்கால வெற்றி மற்றும் செழிப்பான வாழ்க்கைக்கு அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் ஆடி அமாவாசை சிறந்த அமாவாசையாகவும் கூறப்படுகிறது. இதேபோல் தை அமாவாசையும் இதே போன்றே வழிபாடு செய்யப்படுகின்றன. அதனால் பித்ருக்கள் சாபங்கள் நீங்கி நாம் குலம் செழித்து தழைத்து வளர அவர்களுடைய அருளாசி முக்கியமாக நமக்கு தேவைப்படுவதால் இந்த ஆடி அமாவாசையை சிறப்பாக கொண்டாடி பித்ருக்கள் சாபம் நீங்கி நாம் வாழ்வாங்கு வாழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. இப்படி ஒரு பதிவை பதிவு செய்வதற்கு எனக்கு பெரும் பாக்கியம் கிடைக்கப்பெற்று அப்பனருளும் அன்னையருளும் அனைவருக்கும் கிடைக்க இன்று ஆடி அமாவாசை சிறப்பான நாளாக அமையட்டும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.